வணக்கம். அனைத்து இந்து மக்கள் பேரவை ஆன்மீக பிரிவு தேசிய தலைவர் என்ற முறையில் வன்மையாக கண்டிக்கிறேன், வணக்கமும் வச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் இசைவாணின்னு ஒரு பாப்பா பாடல் பாடுது. I am sorry Ayyappa இந்த மாதிரி பாடுது, கொச்சைப்படுத்தி பாடுது. அந்த பாப்பா ஏற்கனவே திருமணம் ஆகும்போது இந்து கலாச்சாரத்தோட இந்து கலாச்சாரத்தோட இந்து தர்மத்தோட திருமணம் நடக்குது, எல்லாம் பண்ணுது. இப்போ வந்து இந்த மாதிரி ஐயப்பனுடைய பாடலை பாடி கொச்சைப்படுத்துது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது இவங்களுக்கெல்லாம் இதே வேலையான்னு தெரியல. ஏற்கனவே ஒரு கருப்பர் கூட்டம் வந்து அந்த மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு பாப்பா நான் அடம் பண்ணி நான் ஐயப்பன் கோயிலுக்கு போய் ஆகணும்னு பண்ணுது. இப்போ இந்த பொண்ணு ஆரம்பிச்சுது. நான் என்ன கேட்குறேன், கிறிஸ்துவம் என்பது அது மதம், முஸ்லீம் என்பது மதம். ஆனால் இந்து வந்து மதம் இல்லை, சமயம். நல்லா புரிஞ்சுக்கணும், சமயம். அப்படி இருக்கும்போது நாங்கள் நீங்கள் வாங்க வரோன்னு சொல்லலையே. தமிழ்நாட்டில் எவ்வளோ ஐயப்பன் கோயில் இருக்குது, அங்கே போக வேண்டியது தானே. கேரளாவில் அதுவும் உங்களுக்கு கேட்டால் சபரிமலையில் அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் வச்சுருக்காங்க, இந்து தர்மம் வச்சுருக்காங்க, அதுதானே ப கடைபிடிக்கிறாங்க. பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரே இத்தனைக்கும் வந்து அவங்க வயதானவங்க நாட்டினுடைய பிரதமராக இருக்கும்போது ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி போய் சாமி தரிசனம் பண்ணணுன்னாங்க. அதுக்காக போடப்பட்டது தான் இன்றைக்கி இப்போ இருக்கிற நம்பியார் மண்டபம். அந்த இடம்தான் ஹெலிகாப்டர் வந்து இறங்கி அங்கிருந்து சாமி கும்பிட போகணுன்னாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? கேரளா அரசு, நீங்கள் பிரதமராக கூட இருங்க நாட்டில், ஆனால் எங்களுடைய கலாச்சாரம் பம்பையிலேருந்து நீராடி அங்கேருந்து நடந்து தான் வரணும்னு சொல்லிட்டு வச்சாங்க. டோலி வேணா வாங்கினாங்க. நாட்டின் பிரதமருக்கே அவங்க போட்ட சட்டம் அது. ஏன்னா அவங்களுடைய வகுத்த வழி, அவங்க பாரம்பரியம், அவங்க ப கண்பாடு, கலாச்சாரம், அதை இழிவுபடுத்துறீங்க. இங்கே இருக்கிற ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, மடாதிபதி இருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. என்னதான் என் கேள்வி கேட்டீங்க, பொறுப்பு மட்டும் வாங்கக்கூடாதுங்க. பொறுப்பு வாங்கக்கூடாது. பொறுப்பு வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு பொறுப்பு இருந்தால் கூட பதில் சொல்லணும். நீங்களாம் ம மனுஷங்களே தெரில எனக்கு. இந்து உடைய தர்மத்தை கெடுக்கிறாங்க. இதுக்கு வந்து வன்மையாக நீங்கள் வந்து கண்டிக்க மாட்டேன்றீங்க. நம்ம வந்து இந்து மதம்னு சொல்லலை, இந்து சமயம் தான் சொல்கிறோம். முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பாட்டு பாடி ரொம்ப கேவலப்படுத்திக்கின்னு நான் தாடிக்காரன் பேத்தி, ஏம்மா நீ தாடிக்காரன் தாடிக்காரன் எப்படின்னு நான் தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தாடிக்காரன் வீட்டில் பெரிய பெரிய ஃபோட்டோ வச்சு பண்ணி சொத்தை பாதுகாக்கிறதுக்கு வளர்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணான். அப்படி அப்படி கேடுகட்ட தாடிகார பேத்தி நீ. அப்போ நீ எப்படி இருப்ப நீ? ஆ, வன்மையாக கண்டிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனுடைய கலாச்சாரம் பண்பாடு ஐயப்ப பக்தர்களை புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. பல நூறு ஆண்டுகளாக ஒரு கடைபிடிச்சிங்க வர்றது நீங்கள் வந்து வருஷம் வருஷம் எதனா ஒன்று கலரி நிற்பீங்களா? டேய் அவ்வளோதான். இதோ அது அதை அதுக்கப்புறம் பேசுறது யாருமே பேசக்கூடாது. வன்மையாக கண்டிக்கிறேன். அனைத்து இந்து மக்கள் பேரவை ஆன்மீக பிரிவு தேசிய தலைவர்ன்ற முறையில் வன்மையை எச்சரிக்கிறேன். இதோடு நிப்பாட்டிடுங்க. இல்லைன்னா அனைத்து சிவனடியார் சிவனடியார் கூட்டம் போட்டு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுவேன். நினச்சிக்கிறீங்களா நீங்கள்? யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நாதி இல்லைன்னா நீ போய் சர்ச்சை போய் இந்த அதை கிண்டல் பண்ணி பேச, தர்காவை பற்றி கிண்டல் பண்ணி பேச பார்க்கலாம். ஆனால் அவனை வந்துடுறீங்க, எல்லாம் இந்து சமயத்திலேயே வரீங்க. நாங்கள் இந்து மதம் சொல்ல இந்து சமயம்தான் சொல்கிறோம், அதே வரீங்க. தயவுசெய்து சொல்கிறேன் மக்களே, இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து பொறுக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே வந்து இந்து மதத்தையோ இந்து சமயத்தையோ யாராவது வந்து புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது வெளியிட்டாலோ பேசினாலோ இதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அது சட்டம் தெரியாமல் பேசாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னையை சேர்ந்த பிரம்மஸ்ரீ ரவிசாமி புவனகிரி சித்தர். சிவாய நமோம், சிவாய சிவோம், சிவாய சிவோம்.